Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை ரொம்ப உருகி உருகி காதலிச்ச நபர் இப்போ வேணான்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை வேணாம், நீ எனக்கு இனிமேல் தேவையே கிடையாது அப்படின்னு உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, அதிகமாக கோவத்தில் இருக்காங்க, வெறுப்பாக தான் இருக்காங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அந்த பர்சனை சேஸ் பண்ணி போகவே வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், ஒரே இரவில் அந்த நபர் உங்கள் பக்கம் வசியமாவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு எளிமையான முறை தான் இது. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மெத்தடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து சண்டை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, ஆனால் அவங்க வந்து உங்ககிட்ட சரியாக முகம் கொடுத்து கூட பேசுகிறது கிடையாது, யாரோ மாதிரி உங்களை நடத்திக்கிட்டே இருக்காங்க, அவங்களுடைய அன்பு வேணும் அப்படின்னு நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக செய்யலாம். லவ்வர்ஸுக்காக இந்த மெத்தடை செய்யலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த நபர் வந்து எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது, பாசமாக பேச மாட்டேங்கிறாங்க, என் மேலே எப்போவுமே கோவமாக இருக்காங்க, என்னை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க, நான் கால் பண்ணாலும் சரி மெசேஜ் பண்ணாலும் சரி திட்டிக்கிட்டே இருக்காங்க, இந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை செய்யலாம். அந்த நபருக்கு வந்து வேறு எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது, அவங்க சிங்கிளாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத ஒரு நபரை ஈர்க்கிறேன் அப்படின்னு இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக நீங்கள் செய்கிறப்போ நிச்சயமாக இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப வந்து உங்களுக்கு எந்த விதமான பதட்டம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது. அதாவது இது செஞ்ச உடனே எனக்கு வேலை செஞ்சிருமா, எப்போ வேலை செய்யும், இன்றைக்கே நடந்துருமா, இல்லை அவங்க எப்படி என்கிட்ட பேசுவாங்க, இந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலை உங்களுக்குள்ளாடி இருக்குது அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. பயம் இருந்துன்னா வேலை செய்யாது. இந்த மெத்தடை செய்கிறப்ப வந்து ஒருவேளை அவங்க வராமலே போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து செய்கிறது, யாராவது பார்த்துருவாங்களோ யாராவது வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி நினச்சி இதை நீங்கள் செய்கிறது. அதாவது இந்த மெத்தடை செய்ய உட்காந்துக்கிட்டீங்க, அந்த இடத்துல யாராவது பார்த்துருவாங்களோன்னு ஒரு பயம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசு வந்து குழப்பமான சூழ்நிலையில் இருக்கவே கூடாது. உங்கள் மனம் வந்து அமைதியாக தெளிவாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் இது வேலை செய்யும். நீங்கள் சில மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய மிஸ்டேக்கை வந்து நீங்கள் திருத்திக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வைப்ரேஷன் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சியை கரெக்டாக நீங்கள் கொடுத்தாலே போதும், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு மேனிஃபெஸ்டேஷன்லையும் முழுமையான வெற்றியை வந்து உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த நபர் வேணும் வேணும் அப்படிங்கிற ஒரு தேடல் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அதே தேடலோட உங்களுடைய வைப்ரேஷனும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே நெகட்டிவாக பேசாதீங்க, கோவமாக பேசாதீங்க. உங்கள் நபரை பற்றி நினைக்கிறப்ப நல்ல எண்ணங்களோட நினைங்க. இவ்வளோ நீங்கள் செஞ்சாலே போதும், உங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிக்கணும். அதாவது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பர்சன்ஸும் சரி நீங்களும் சரி எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்கள் ஒவ்வொரு manifestation, அதாவது சும்மா நீங்கள் நினச்சாலே போதும், அது உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த இடையில ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த மெத்தடை நீங்கள் வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு உங்கள் பர்சன் தூங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பத்து மணிக்கு மேலே, பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூம் அல்லது தனி ரூமில் இருந்துட்டு இதை செய்யலாம். வெறும் தரையில் நீங்கள் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். அந்த தீப ஒளியில் தான் இதை நீங்கள் செய்யணும். உங்கள் ரூமில் வேறு எந்த வெளிச்சமும் வரக்கூடாது. லைட் எதுவும் போட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேலீஃப் வந்து தேவைப்படும். பேலீஃப்னால் பிரியாணி இலை. பிரியாணி இலை வந்து முழுமையான இலையாக இருக்கணும். கிழிஞ்சு போயிருக்கக்கூடாது, புள்ளி புள்ளி இருக்கக்கூடாது, அதில் ஓட்டைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய காஞ்ச இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். ரெட் கலர் பென் மட்டும்தான் இதில் பயன்படுத்தணும். வேறு எந்த பென்னுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி செய்யணும். உங்களுடைய மனதை வந்து நீங்கள் அமைதியாக்கணும். அமைதியாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் செய்யணும். உங்களுடைய மூச்சை வந்து மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி இதை நீங்கள் செய்யணும். இதை செய்கிறப்ப வந்து மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா எதுக்காக இதை நீங்கள் செய்கிறீங்க, அந்த பர்சன் உங்ககிட்ட பேசணும், உங்கள் பக்கம் வரணும், எப்போவுமே உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிக்கிட்டே இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்க அடிக்டடாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நினச்சி பாருங்கள். அவங்க கூட நீங்கள் இருக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க, யார்கிட்டையும் விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்த பழைய நினைவுகள், நல்ல மெமரிஸை நினச்சி பாருங்கள். அதை நினைக்கிறப்ப வந்து அதை நீங்கள் உங்களுடைய முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும். இப்போ நடந்த மாதிரி அதை நினைக்கணும். நினைக்கிறப்பவே நல்ல சிரிப்பு வரும். சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளாடி ஒரு மன அமைதி, சந்தோஷம், ஏதோ ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷ உணர்வு நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்படியே நீங்கள் அதை நினச்சிட்டு உங்கள் பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் பர்சனுடைய உருவத்தை உங்களுடைய மனக்கண்ணால் நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்க பே லீஃபில் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். Seven one two six nine nine five four one. திரும்பவும் சொல்கிறேன், seven one two six nine nine five four one. இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும் பே லீஃபில். எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பே லீஃபுக்கு பேக் சைடில் மறுபக்கம் திருப்பிக்கிட்டு அதில் உங்கள் பேரை எழுதணும். உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் பர்சனுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து. அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து தெரியல அப்படின்னா விட்டுருங்க. நீங்கள் உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இந்த பே லீஃபை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய கையில், இடது கையில் வச்சுட்டு வலது கையை இந்த பே லீஃபுக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு நீங்கள் நினச்சது நடந்துடுச்சு. அதாவது அந்த பர்சன் உங்ககிட்ட வராங்க, ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க, கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, நீ தான் வேணும் அப்படின்னு உங்களை துரத்தி துரத்தி சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி நினச்சிட்டே நான் நினச்சது எனக்கு நடந்துடுச்சு, இந்த பிரபஞ்சம் என் நபரை என்கிட்ட கொடுத்துட்டாங்க, என் நபர் வந்து எனக்கு வசியமாயிட்டாங்க, எப்போதும் என் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க, ரொம்ப உண்மையாக இருக்காங்க, நான் தான் வேணும்னு என் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் மனசில் சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பே லீஃபுக்கு மேலே உங்களுடைய நாக்கின் அடிப்பகுதியில் இருந்து எச்சில் எடுக்கணும். சரியா? உங்களுடைய எச்சில் எடுத்து அந்த பே லீஃபுக்கு மேலே வந்து நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் அந்த நம்பர் எழுதி வச்சுருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து பேர் எழுதி வச்சுருப்பீங்களா, அதுக்கு மேலே நீங்கள் தடவிட்டு இந்த பே லீஃபை அந்த நெருப்பில் காமிச்சு நீங்கள் எரிக்கணும். ஃபுல்லாகவே எரித்து முடிக்கணும். அது சாம்பல் ஆகணும். சாம்பல் ஆனதுக்கப்புறமா அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் படுத்து தூங்கிடணும். அந்த நபர் வந்து ஆன்லைனில் இருக்காங்களான்னு போய் செக் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணக்கூடாது, கால் பண்ணக்கூடாது, எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடந்துடுச்சு, அந்த திருப்தியோடு நீங்கள் படுத்து தூங்கணும். தொடர்ந்து ஏழு நாள் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு நாள் எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் செகண்ட் டே, தேர்ட் டே எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு நாள்லேயும் வந்து புதிய பேலீஃப் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஏழு நாட்கள் நீங்கள் செய்யணும். ஏழு நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு வேலை செய்யும். இதில் ஒரு சிலருக்கு வந்து ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய வைப்ரேஷன் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு உண்மையாக, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கரெக்டாக அந்த வைப்பை கொடுத்து பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரே நாளில் வேலை செய்யும். ஒரே நாளில் நீங்கள் ரிசல்ட்டையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஏழு நாளும் கண்டினியூவாக நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ஏழு நாட்களுக்குள்ளாடி அவங்க வந்து பேசிடுவாங்க. இப்போ அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, இப்போ ஃபஸ்ட்டு டேலேயே பேசிட்டாங்க அப்படின்னா இதை வந்து கண்டினியூ பண்ணணும். ஏழு நாளும் நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ரொம்பவும் எளிமையான மெத்தட் இது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.